ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து ஒரு எயிட் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது நான் வந்து லாங் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து எல்லோரும் ஒரே மாதிரியான டவுட்டு தான் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதாவது எந்த அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஊர் பேர்லாம் போட்டு இந்த ஊரில் தரிய தருமபுரியில் இருக்கோம், அறந்தாங்கியில் இருக்கேன், அப்புறம் அந்த ஒவ்வொரு ஊர் அந்தந்த சின்ன சின்ன வில்லேஜ் பேரை கூட போட்டு நான் அந்த ஊரில் இருக்கேன், சொசைட்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் வந்து எனக்கு என்னையை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து ரெண்டு சொசைட்டி இருக்குது, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அந்தந்த மாவட்டத்தில் எத்தனை சொசைட்டி இருக்கா அந்த மாதிரி எனக்கு வந்து தெரியாது. நாங்கள் வந்து எப்படி நாங்கள் வந்து சொசைட்டியில் தைய தையலுக்கு ஆர்டர் எடுத்தோம்னு சொன்னால், பக்கத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கிற வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதில் போய் நம்ம வந்து கேட்கணும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து எந்த சொசைட்டிலேருந்து யூனிஃபார்ம் வருது, ஏன்னா அந்தந்த மாவட்டத்திலேயே கண்டிப்பாக சொசைட்டி வச்சுருப்பாங்க. அந்த சொசைட்டியில் வந்து நம்ம வந்து ஹெச்எம் இருக்காங்க இல்லையா, ஸ்கூல் ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட போய் கேட்கணும். அந்த அவங்க அட்ரஸ் தருவாங்க, இல்லைன்னா ஃபோன் நம்பர் தருவாங்க. இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் வந்து அளவு எடுத்து தைக்க சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருக்குது. முதல்ல யூனிஃபார்ம்லாம் நல்லா இருக்காது, போ பிள்ளைங்க அதை வாங்கி போட மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நல்லாவே தைச்சி கொடுக்குறாங்க. டபுள் ஸ்டிச்சிங் வேறு வருது இந்த டைம் வந்து. அதனால் வந்து அந்த அவங்க என்ன அந்த சொசைட்டிலேருந்து வந்து ஸ்கூலில் வந்து அளவெடுக்க வர்றாங்க பிள்ளைங்களுக்கு. அந்த அளவெடுக்கிறவங்க வர்றவங்களோட அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் ஹெச்எம்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த சொசைட்டியில் உள்ள நம்பர் இருக்கும். அப்போ ஹெச்எம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நம்மளுக்கு அட்ரஸ் தருவாங்க. நம்ம அட்ரஸ் வாங்கிட்டு போய் சொசைட்டியை போய் பார்த்து அங்கே நம்மளுக்கு ஓரளவாக தைக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்போ வந்து அளவு எடுத்து தைக்கிறனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெர்ஃபெக்டாக கேட்குறாங்க. தையல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து ஓரளவு தையல் தெரிஞ்சிருந்தால் போதும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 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 பீஸ் ரெண்டு பீஸ் தருவாங்க தைக்கிறதுக்கு. அதை நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக தைச்சி கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தருவாங்க. ஐம்பது பீஸ் நூறு பீஸ்க்கு மேலே தர மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு வந்து சொசைட்டி கொஞ்சம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அது லாபம். ஆனால் நம்ம வந்து லாங்கில் இருக்க எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஏர்வாடி, ஏர்வாடியிலேருந்து நாங்கள் போய் ரா ராம்நாட்டுக்கு எங்களுக்கு வந்து பஸ் ஃபேரே முப்பது முப்பத்தஞ்சு ரூபா வரும். அவ்வளோ தூரம் லாங்கில். அது நான் எதுக்காக நான் வந்து பண்ணேன்னா, நானும் கடை வச்சுருக்கேன். எனக்கு வந்து தைக்கிறதுக்கு நிறைய பீஸ்லாம் வரும், ப்ளவுஸ்லாம் நிறைய வரும். நான் எதுக்காக அது இது பண்ணேன்னா, ஒரு ஹெல்ப் மைண்டில் தான் கண்டிப்பாக நான் சொசைட்டியை போய் அப்ரோச் பண்ணேன். நாங்கள் வந்து அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து தைப்போம்.
எங்கள் பக்கத்துலேயே நிறைய டெய்லர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நம்ம வந்து ஃபஸ்ட்டு தச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெ மற்ற சின்ன சின்ன டெய்லர்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்டோடு தான் நான் வந்து எடுத்து தைச்சேன். நான் வந்து வேறு எந்த பீஸுமே எடுத்து தைக்கல. நான் வந்து கடை வச்சுருக்கிறதுனால வந்து பசங்க சட்டை, அதாவது ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அந்த மாதிரி யூனிஃபார்ம் ஷர்ட் ஷர்ட்டு தான் வாங்கி நான் தைச்சேன். அது வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து பதினேழு ரூபா வரை வந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ப்ரைஸ் எவ்வளவு, சுடிதாருக்கு எவ்வளோ, ஃபேண்ட்டுக்கு எவ்வளோ. நான் வேறு எதுவுமே எடுத்து தைக்கலை. நான் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸு இருக்கும் அவ்வளோதான். நான் அந்த ஷர்ட் மட்டும்தான் அவ்வளோ தைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஷர்ட்டுக்கு வந்து இவ்வளோ தான் எனக்கு கூலி தந்தாங்க. மற்றதுக்கு கூலி நான் எவ்வளோன்னு கேட்கல. ஏன்னா முதல்ல வந்து தையலும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து தையலும் டபுள் ஸ்டிச்சிங் ஆகி கவர்மெண்ட்லேருந்து அதோட கூலியும் விலை ஏற்றி இருக்கிறதா சொன்னாங்க. நான் வந்து அது ஃபோர் மந்த்ஸ் தைச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் ஆனதுனால எனக்கு வந்து தைக்க முடியாத ந சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போது இப்போ வர நான் ஆறு மாதமாக அவ்வளோவா தைக்கிறது இல்லை, அவ்வளோவா என்ன தைக்கிறதே இல்லை, கடையை திறக்கிறதே இல்லை. அப்போ வந்து உங்கள் நிறைய பேர் கமெண்டில் இதைத்தான் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, எல்லாத்துக்கும் கூலி கூ இன்னும் நான் வந்து சம்பளமே வாங்கலை. ஒரு நாலு மாதம் தைச்சேன் இல்லையா, அதுக்கு நான் சம்பளமே இன்னும் வாங்கலை. இந்த முதல்ல தைச்சதை விட இப்போ நான் கேள்விப்பட்ட வர இப்போ வந்து சொசைட்டி எப்படின்னா, நம் நாங்கள் போன வந்து சொசைட்டி வந்து ராமநாதபுரத்தில் இருக்கிற ஓம் சக்தி நகரில் இருக்குது. அந்த சொசைட்டி வந்து கொஞ்சம் டஃப்பாகவே பேசுவாங்க. நம்ம அதாவது நான்லாம் கடை வச்சு தைக்கிற டெய்லரு என்னாலேயே ஈடு கொடுக்க முடியலை அந்த அந்த சொசைட்டியில். அங்கே வந்து ஒரு மாதிரி நல்லாவே நம்மளை வந்து பேச மாட்டாங்க, ஒரே குறை சொல்லிக்கிட்டு எவ்வளோ நீட்டாக தைச்சிட்டு போனால் எதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து நான் தைச்சதை ஒரு நோட்டில் எழுதி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இன்னும் எனக்கு சம்பளம் ஏறலை. அவங்க சொல்கிற பேங்கில் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்ணலை. அங்கே தைச்சிட்டு இருக்கும்போது இங்கே கன்சீவ் ஆனதுனால அப்புறம் ப பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது இல்லையா, அதனால நான் போகலை. அப்புறம் வந்து ஒரு பிரதராக சிஸ்டராக இருந்ததில்ல, அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, உங்கள் தையல் வந்து ஃபினிஷிங் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பசங்க சட்டையை போய் தைக்க கொடுக்குறோம்னு வைங்களேன், மேக்ஸிமம் வந்து இரநூத்தம்பது முந்நூறுரூவா கொடுத்து தைக்கிறோம். அதுவே ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு அந்த சட்டையை நம்ம தைக்கும்போது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் பண்ண முடியும். ஃபினிஷிங்லாம் நல்லா தான் தைச்சிருந்தேன். ஆனால் நம்ம அயன் பண்ணலை, அவ்வளோதான். பசங்க சட்டை வந்து நீட்டாக, ஏன்னா காலர்லாம் இப்போ வந்து அவங்களே வெட்டி, அதுவும் கமெண்டில் வந்துருந்துச்சு, காலர் வந்து எப்படி வெட்டுறதுக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போன தைச்ச சொசைட்டியில் வந்து காலர் வந்து ரெடிமேடாகவே தந்துட்டாங்க. சைஸ் படி அவங்களே எடுத்து தந்துட்டாங்க. அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. நம்ம வெட்டி தைக்க வேண்டியதில்லை, நம்ம வாங்க வேண்டியதில்லை. காலரு எல்லாமே அங்கேயே கொடுத்துட்டாங்க. அந்த காலர் வந்து காலர் வச்சு நம்ம தைக்கும்போது வந்து நீட்டாக பசங்க சட்டை வந்து சூப்பராக வந்துச்சு. அப்படி இருந்து நம்ம அயன் மட்டும்தான் பண்ணலை, சட்டை மற்றபடி நல்லா நீட்டாக தான் தைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை வந்து ஒரு பிரதரோ சிஸ்டரோ அது கமெண்டில் வந்து ஃபினிஷிங் சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு முந்நூறுரூவாய்க்கு ச தைக்கிற சட்டையை பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம தைக்கும்போது அதில் நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட்டு? ஒரு நாளைக்கு எத்தனை சட்டை தைக்க முடியும்? அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தைக்க முடியும். அது ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து மேக்ஸிமம் அந்த எந்த ஒவ்வொரு அதாவது ஓசூர்லேருந்து கூட நம்மகிட்ட கமெண்டில் கேட்குறாங்க, அட்ரஸ்ஸு சொசைட்டி அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து அந்த இந்த மாதிரி தான் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் போய் நம்ம கேட்டாலே சொசைட்டி அட்ரஸ் கிடச்சிரும். நம்ம வந்து வாங்கி தைக்கலாம். அதாவது நம்ம வந்து கொஞ்சமாவது முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி தைச்சோம்னா தான் சொசைட்டி அப் சொசைட்டியை நம்ம கொஞ்சம் தேட வேண்டியிருக்கும். அந்தந்த மாவட்டத்தில் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு தேட வேண்டியிருக்கு. மறுபடியும் வந்து வேறு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த கூலி அந்த கூலி வந்து தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் நிறைய பேர் தைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கூலி தெரியணும்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கூலி ரேட் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். தையல்னு இல்லை, நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே கொஞ்சம் நம்மளும் தேடணும், அலையணும். அலைஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சி அந்த மாதிரி நம்ம நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் எந்த தொழிலாக இருந்தாலும். இப்போ நான் வந்து முதல்ல ஒரு அப்பளம் போட்டேன், அந்த கூட வீடியோ போட்டிருக்கேன். அப்பளம் போட்டிருக்கேன், பெனாயில் போட்டிருக்கேன், ஊதுபத்தி போட்டிருக்கேன். அதுக்கெலாம் நான் வந்து இப்போவாது நான் வந்து தையல் தைக்கிறனால வீட்டில் கொஞ்சம் செட்டிலாகி வீட்டில் இருக்கேன். ஆனால் முதல்லலாம் நான் வந்து கட்டப்பையில் அந்த ஊதுபத்தி பெனாயில்லாம் வச்சுக்கிட்டு கடை கடையாக அலைஞ்சிலாம் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேன். கொஞ்சம் நம்ம வந்து வெளியில் வரணும். வெளியில் வந்து ஒரு தொழில் பண்ண முடிஞ்சால் தான் நம்மளால் பண்ண முடியும். இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக கேட்குதுன்னு தெரியல. எங்கள் ஊரில் ஒரே காற்றடிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த காற்று இறைச்சல்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்குதுன்னு தெரியலை. அப்புறம் வந்து இதுதான் இந்த சொசைட்டியில் தைக்கிறது. அது போக நான் வந்து கடை வச்சு தைச்சிக்கிட்டு என்னால் வந்து சொசைட்டியில் பீஸ் எடுத்து தைக்கவே முடியல. அப்படி இருந்தும் ஒரு நாளைக்கு நான் ஐம்பது பீஸ் தைச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
எனக்கு பட்டன் வந்து இன்னொரு அக்கா வச்சு தந்துக்கிட்டு இருந்தாங்க. பட்டன் வந்து இன்னொரு அக்கா எனக்கு வச்சு தருவாங்க. அவங்களுக்கு மூணு ரூபா கூலி கொடுப்பேன் நான். ஆமாம், அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன அந்த கட்டப்பையில் நான் வந்து இந்த சொசைட்டி துணியை கொண்டுட்டு போகும்போது என் கூடயே வருவாங்க பஸ்லாம். அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை சொன்னோம். நான் வந்து சொசைட்டியில் வந்து எங்களுக்கு வந்து அந்த தைக்கும்போது வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. அதனால தான் எனக்கு வந்து வேறு டெய்லர்களுக்கு நான் அந்த சொசைட்டியை பற்றி பக்கத்தில் உள்ள செ எடுத்துகிட்டு வந்து கொடுத்து கூட தைக்க சொல்லி நான் வாங்கிட்டு போயிருப்பேன். நான் வந்து பெர்ஃபெக்டாக தைச்சுமே அதையே கொஞ்சம் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. அதனால தான் இப்போ நம்ம மனசே அந்தளவுக்கு கஷ்டப்படுது. வேறு டெய்லர் போனாங்கன்னா அந்தளவுக்கு சொசைட்டியில் பேசுவாங்க. அதனால தான் நான் வந்து வேறு டெய்லர்ஸுகளை இதை வந்து இன்வால்வ் பண்ணி விடலை. நான் வந்து இது உங்களுக்கு எதுக்காக நான் வந்து இந்த வீடியோ போட்டேன்னு சொல்லி சொன்னால், வீட்டில் வந்து சும்மா இருக்கிறவங்களுக்கு சரியாக வரும். இது வந்து நம்ம பீஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே தச்சு கொடுக்கலைன்னா அவங்க வந்து அவங்களும் ஸ்கூலுகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த டேட்டுக்குள்ளே வந்து அவங்க கொடுத்தாகணும். அப்படிங்கும்போது நம்மளை வந்து அவங்க வந்து சீக்கிரம் தச்சுதாங்க சீக்கிரம் தச்சுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் அப்படி இருந்து இங்கேயுமே எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரு எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு பேர் தைக்கிறாங்க. தைச்சி அவங்களும் கொண்டு போய் சொசைட்டியில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. வேறு எதுக்காக நான் வந்து ஒவ்வொரு தொழில் வீடியோ போட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஆனால் வந்து எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா எந்த தொழிலும் சரி வராது. வெளியேறி போகணும், வெளியில் போய் அப்ரோச் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னாலும் நாலு பேர்கிட்ட அப்ரோச் பண்ணணும். வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் நம்ம போய் அப்ரோச் பண்ணும்போது தான் சரின்னு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். Thank you guys.